பஸ் நிலையம் எதிர்ப்பு தெரிவித்து சமூக ஆர்வலர் மனு அளித்தனர் அமைந்துள்ள ஸ்ரீஹால் திருமண மண்டபத்தில் தனியார் மதுபான கடை மற்றும் பார் திறக்கப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது இந்த பகுதியில் ராமகிருஷ்ணா மெட்ரிக் பள்ளி எஸ் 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 கல்லூரி ஐந்து திருமண மண்டபங்கள் பெருமாள் கோவில் மற்றும் சர்ச் உள்ளிட்ட முக்கிய பொது இடங்கள் உள்ளன தினசரி பள்ளி கல்லூரி மாணவர்கள் நடமாடும் பகுதியாக இருக்கிறது இவ்வாறு மக்கள் நெரிசல் மதுபான கடை மற்றும் பார் திறக்கப்படுவது போக்குவரத்து இடையூறாக இருப்பதாலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளுக்கும் குழப்பங்களுக்கும் இது வழிவகுக்கும் என்று பொதுமக்கள் கவலை தெரிவித்துள்ளனர் இதையடுத்து சமூக ஆர்வலர் பியாரே ஜான் சார்பில் திங்கட்கிழமை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தார் மனுவை பெற்ற ஆட்சியர் மதுபான கடை மற்றும் பார் திறப்புக்கு தடை விதிப்பதாக உறுதி அளித்ததாக தெரிவித்தனர் மேலும் தடை செய்யாத பட்சத்தில் கடை திறப்பை எதிர்த்து பொதுமக்கள் பள்ளி கல்லூரி மாணவர்கள் பெற்றோர்கள் இணைந்து முற்றுகை போராட்டம் நடத்தி கடையை மூட வைப்போம் என சமூக ஆர்வலர் பியாரேஜான் தெரிவித்தார் ஆற்காடு பகுதியை சேர்ந்தவன் தான் இங்க பாத்தீங்கன்னா பக்கத்துல ஸ்ரீ ஹால்னு ஒரு ஹால் இருக்குது இங்க பார்க்கிங் வசதி கூட கிடையாது பக்கத்துல பள்ளிக்கூடம் இருக்குது ராமகிருஷ்ணா ஹை ஸ்கூலு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் எஸ்எஸ் கல்லூரி இருக்குது எதிரில் சர்ச் இருக்குது பேக் சைடில் பெருமாள் கோயில் இருக்குது பக்கத்தில் பஸ் ஸ்டாண்டு இருக்குது இங்கே பார்க்கிங் வசதி இல்லாமல் இந்த பக்கம் காருங்க நிறுத்த முடியாது வாகனங்களை நிறுத்த முடியாது இப்போ ஏற்பட்ட இடத்துல இங்கே வந்து ஒரு ஒயின் ஷாப் அதான் மதுபான கடை மதுபான கடை மற்றும் பார் வசதி கொண்டு இருக்குது இங்கே வந்து லைசன்ஸ் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க இங்க இன்னும் கூடிய சீக்கிரத்துல வர இதுக்கு தடைக்காக நான் வந்து கலெக்டர் கிட்ட மனு கொடுத்திருக்கேன் மனு கொடுத்துருக்கேன் கூடிய விரைவில் இதை எடுத்து ஆகணும்னு நினைக்கிறேன் இது அப்படி எடுக்கலைன்னா கண்டிப்பா பொது மக்கள் பெற்றோர்கள் இவங்களைலாம் திரட்டி இந்த பாருக்கு நான் முற்றுகையிடுவேன் இதை கடை தரம் தான் அதுக்காக தான் பண்றோம் இதை இங்க வந்து நிறைய பெண்கள் பொதுமக்கள் ஸ்கூல் பசங்கள்லாம் நடமாட்ட கூடிய இருக்கக்கூடிய ஏரியா இந்த இடத்துல பாரு ஒர்க் ஷாப் வேணாம் அப்படின்னு இங்கே இருக்கிற பொதுமக்கள் எல்லாருமே நாங்கள் எதிர்க்கிறோம் நன்றி வணக்கம்